வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரை நண்பர் வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் சூப்பர் thanks. இந்த பட்டம் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு ஒரு நம்ம சேனல். நன்றி. பார்த்தீங்கன்னா இந்த மோடி சொன்னார் இல்லையா, திமுக இருக்காது, தேடினாலும் கிடைக்காது. அது கிட்டத்தட்ட உண்மை ஆயிரும் போல் தெரியுது. ஏன்னா அது இவங்களோட இது எதுக்கு வந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இந்த மித்து கடத்துகிறவன், ட்ரக்ஸ் கடத்துகிறவன் அவனெல்லாம் கட்சிக்குள்ளேருந்து நீக்கிட்டு இதை பற்றி இது வரைக்கும் ஸ்டாலின் வாயை திறக்காமல் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமெல்லாம், அப்புறம் இந்த 4000 கோடி அமுத்தி அந்த மக்கள் வெள்ளத்துக்கு ஒன்றும் செய்யலை, அதுக்கு 90% செஞ்சேன், அது மாதிரி பொய் புரட்டு நிறையா. என்ன ஒரு இன்னும் என்னமோ கட்ட பஞ்சாயத்து அடிதடி எல்லாம் தெரியும். இதுக்கு மேலே இப்போ 2G மறுபடியும் நோண்டியிருக்காங்க. இந்த 2Gயில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ராஜா மட்டும் இல்லை, அன்றைக்கி கனிமொழியை கருணாநிதி வேண்டிக்கிட்டதுனாலாக்க போனால் அப்படி ஆக்சுவலாக போக வேண்டியது கருணாநிதியோட ஒய்ஃப் தான். அந்த கருணாநிதியோட ஒய்ஃப் தான் போகணும். இனிமேல் எடுக்கும்போது கனிமொழியில் அதுக்கு பதிலாக கருணாநிதி ஒய்ஃப் ப்ளஸ் ராஜா தான் போக போகிறாங்க. அதுதான் முக்கியமான தகவல் இதில். அது சீக்கிரம் வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளஸ் இந்த வார்த்தை விட்றாங்க அனிதராசன் இந்த பல பேர் போல ரவுடி கட்சி தானே, அது ஒன்றும் பெரிய இது இல்லையே. நானும் ரவுடி ரவுடி எப்படியோ வந்து ஓட்டை வாங்கி இத்தனை காலம் தாட்டியாச்சு. இனிமேல் அது வேகாது அண்ணாமலைகிட்ட. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ என்னென்னா கூட்டணி வேறு, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் கூட்டணி, உண்மையான கூட்டணி ரெண்டு பேர் தவிர யார் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே தான் கூட்டணி மாதிரி. ஆக்சுவலாக அதிர்ச்சி அடைய வேண்டாம். அதான் ஒன்றும் இல்லை, டிஆர் பாலு யாரும் நிற்க மாட்டேன்னா நிற்கிறாரு அதே தொகுதியில். அப்புறம் நிற்கிறதுக்கு சரி கொடுத்தாச்சு, போட்டது பூரா உதவாக்கிற உதயநிதி தான் போட்டதாட்டிருக்கு. அப்புறம் அந்த நிற்கும் போது ஏடிஎம்கேயில் டம்மி கேண்டிடேட் போட சொல்லுங்கள், ஏன்னா அந்த இடத்துல வந்து சிட்டில் பார்க்க ராஜேந்தர் போடலாம் தென் இதில் ஸ்ரீபெரும்பூர். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எங்கிறதோ ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காங்களாம். இப்படி கோயம்புத்தூரில் வந்து டம்மி கேண்டிடேட் டிஎம்கே டம்மி கேண்டிடேட் போட்டிருக்காங்க. கேட்டால் அண்ணாமலை தோக்கடி. இதை மீறி வாக்கு வித்தியாசமும் எதுமோ எப்படியுமே பிஜேபி கொண்டு 20 தொகுதி பக்கம் வருதுங்கிறாங்க. அது 15 20 25% அண்ணாமலை சொன்ன மாதிரி போயிடும். ஏன்னா போடாமல் இருக்கான் பாருங்கள், 20-25% எப்போவுமே 30% மேலே அவளை கொஞ்சம் பேர் போடுவோம் இந்த தடவை. ஸோ அந்த மாதிரி களம் மாறும். மாறினா தான் வளர்ச்சி. இல்லை இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்கன்னா அது வீக்கம்.
இப்போ பாருங்கள், நீலகிரியில் எல்முருகன் ஃபைல் பண்ண போகும்போது அங்கே தொண்டரில் எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரேங்கில் உள்ள அவங்க தலைமையில் அங்கே அது காயப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி இப்போது அதுக்கு சம்மந்தமாக இவர் ஃபைல் பண்ண போனார். ஆனால் அங்கே தொண்டரில் அடிச்சிருக்காங்க காவல்துறையில் நீலகிரியில். அதுக்கு இன்னி அநேகமாக கம்ப்ளைண்ட் கொடுப்பார். அது அவரை கைது பண்ணோன்னு ஏதாவது நடவடிக்கை பண்ண வேண்டியிருக்கும் எஸ்பி ரேங்கில். என்ன இந்த மாதிரி இருக்குது. ஸோ என்னென்ன அயோக்கியத்தனம் இருக்கோ எல்லாம் பண்ணுவாங்க. கேட்டால் சத்தியகீர்த்தியுமே பேசணும். சரியா? இந்த ரெண்டு கழகங்களும் ஒன்று தான், ஆ மட்டும்தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. கூசாமல் செய்வானு திமுக. இப்போ அண்ணாமலை வந்தப்புறம் தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வெளியில் விட்டுருவார் பயந்துப்பட்டு. அதனால தான் அண்ணாமலை போயிடுற. அண்ணாமலை ஜெயித்தாலும் இங்கே தான் இருப்பார், வெறும் எம்பியாக இருந்துக்கலாம், தோத்தாலும் இங்கே தான் இருப்பார். உங்கள் கதையெல்லாம் வேகாதுடா அப்படிங்கிறது. சரியா? நிற்க சொன்னாலும் நின்றுருக்காரு. அவர் சொல்லிட்டாரு, நிற்க சொன்னாலும் நின்னா நான் இங்கே விட்டு போக போகிறதில்லன்ட்டு. ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் இறங்கின்னு சொல்லிட்டார். அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் அடுத்த கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகோவுடைய மகன் நிறுத்தியிருக்கா அப்படி திருச்சியில். அதுக்கு எகைன் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்டில் பம்பர் சின்னம், அது எங்கே இருக்குன்னு தெரியல. எடப்பாடியே 15%, அது எங்கே 0.4 நிற்கிற அப்படி. அப்புறம் இன்னொன்று ஒன்று வந்து திமுக தரப்பில் வேறு ஏதோ நிற்கிறாங்க. அப்புறம் டிடிவி தினகரனுடைய செகண்ட், டிடிவி தேனி செகண்ட் ஒன்று தொகுதி திருச்சி. இதில் தொண்டைமான் நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தது, அவங்க ஏதோ வேறு வேறு இது இருக்கிறனால நிற்கலை. அவங்க வெல் கேண்டிடேட் தொண்டைமான் சரபாலா. இப்போ ஒருத்தர் செந்தில்னு ஒருத்தர் நிற்கிறாரு. ஆனால் என்னென்னா இதில் நேரு உட்காந்துட்டு இருக்கார், மினிஸ்டர் இருக்கார், பக்கத்தில் நின்று அழுதுகிட்டே பம்பர் சின்னம் கிடச்சிது பேசாமல் போக வேண்டியதுதானே, பம்பர் சின்னத்தை தான் திருப்பி பம்பர் சின்னம் இப்போ சூரியன் நிற்க மாட்டேன்னு அதை ஒரு ரெண்டாஸ். இதைத்தான் உங்கள் அப்பா வெளியில் இருக்கும்போதே செத்தாலும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். மானம்லாம் போய் சேர்ந்துட்டு பம்பர் சின்னம் கிடச்சி அங்கே போய் நேரு இருக்கும்போது சொல்லாமல் அதை அவரை வாட்டு கண்டுக்காமல் செல்ல பார்த்துருந்தது. ஸோ அந்தளவுக்கு ஜெயிக்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியாது, நினச்சா பண்ணுவாங்க, இல்லைன்னா எப்படின்னு தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு பேசியிருக்காரு, கண்டுக்காம கூட சொல்லலாம். ஒன்று. அதேமாதிரி நேரு பையன் நிற்கிற இடத்துல நம்ம அடுத்தாப்புல செய்ய முடியாது அரசியல்னு சொல்லி மகேஷும் அடித்த திருச்சி சிவா இருக்கார் இல்லையா, இவங்க அடிப்பாங்க நேரு குரூப் எம்பியாக இருக்கிற இவங்கெல்லாம் சேர்ந்து ப்ளஸ் திருநாவுக்கரசு கிடைக்கல வேறு காங்கிரஸ், அதனால சேர்ந்து பெரம்பலூரில் பையனை கவுக்கிறது பார்ப்போம். இப்படி தான் வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா உள்ளடி இருக்குது. இதில் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து அண்ணாமலைக்கு நல்ல பர்சன்டேஜ் கொடுக்குறான், 70% மேலே. அது எப்படி என்கேஷ் ஆகுது, இல்லை அண்டர் கிரவுண்டில் ஏடிங்க தரப்பில், ஏன்னா அவங்களுக்கு கேஸெல்லாம் இருக்கிறனால உதவி பண்ணுவாங்களா? பண்ணித்தான் ஆகணும்.
அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேக் என்னென்னா, கெஜ்ரிவால் இப்போ 9,000 கொடுத்து கைது பண்ணியாச்சு. அவர் கோர்ட்டுக்கு போனாலும் நீ 9,000 ஏன் அப்பீரால் கேட்க போகிறாங்க. அவர் ஜாமீன் வேணும் தேர்தலுக்கு தான் கொடுக்க போகிறாங்களா? மாட்டாங்க. அப்போ இங்கே முதல் பிடிச்சாச்சு கருணாநிதி ஒய்ஃப்னால் அடுத்தடுத்து வரப்போகிறாங்க. மந்திரிகள் வரும், மாப்பிள்ளை வரும், உதயநிதி வரும், 200 கோடி மெட்ரோ ஸ்டாலின் வரும். இல்லை ஆட்சி அதுக்குள்ளே இருக்கான்னு தெரியாது. ஏன்னா கனிமொழி போகாமல் ஆக்சுவல் குற்றவாளி அந்த இதுக்கு ஆகும்போது இந்த வயசானவங்க வேறு வழி இல்லை. நீங்கள் பண்ணி தப்புன்னு போக போகிறீங்க. அப்போ கனிமொழி ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவார் அப்படியா? இதெல்லாம் வருங்காலத்தில் தெரிய வரும். அப்படி ஏடிஎம்கே நிலைமை திமுகவுக்கு வரப்போகுது. பழனிசாமி பெரிய லெவலில் வரலைன்னா அவர் அங்கேருந்து விரட்டி விட பார்ப்பாங்க. 4ஆம் இடத்துக்குலாம் சொல்கிறாங்க, 3ஆம் இடம் 4ஆம் இடம்னு அதுதான் நடக்கும். ஸோ மோடியிடம் மோதாதே, அதுதான் மோதினா முடிஞ்ச அவர் வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். தேடினா திமுக கிடைக்காது. அது இந்த சம்மப்பெல்லாம் வச்சு பார்த்தா நடக்கத்தான் போகுது. அது வெளிப்பாடு இந்த மாதிரி கெட்டாத பேசி திரியிறானுங்க. என்னடா பேசு, ரோட்டில் நின்று அப்புறம் பேசுவியான்னு பார்க்கலாம். அவ்வளோதான். எல்லாம் பிடுங்கி நடுத்தரில் விடுவார். அவ்வளோ. நன்றி செய்தி.